கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலு எட்டு, நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை. நித்திய கிருபை, நிரந்தரமான என்றென்றும் உள்ள அவருடைய பேர் அன்பினால உனக்கு இறங்குவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். இந்த நாளிலே உங்களுடைய வாழ்விலே புதிய ஒரு துவக்கத்தை நீங்கள் ஒருவேளை ஆரம்பிக்கலாம், அல்லது உங்களுடைய சரீர வாழ்வுக்காக, அல்லது பொருளாதார வாழ்வுக்காக, அல்லது படிப்புக்காக, இப்படி எந்த விதத்திலேயாவது ஒரு புதிய ஒரு காரியத்தை செய்வதற்கு ஒரு அடி எடுத்து வைக்கலாம். ஒருவேளை எந்த ஒரு காரியத்தில் நீங்கள் இறங்கினாலும் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு காரியம், ஒரு நல்ல வார்த்தை, உனக்கு நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று சொல்லுகிறார். ஆகவே அவருடைய நிரந்தரமான அந்த பேர் அன்பினால உங்களை அலங்கரிக்க போகிறார். அப்படின்னா நீங்கள் செய்யக்கூடிய, நீங்கள் எடுத்து வைத்திருக்கிற அந்த அடியில், அந்த ஸ்டெப்பில் கர்த்தருடைய வல்லமையுள்ள கிருபை உங்களை தாங்குவதால நீங்கள் எடுத்த காரியத்தில் இன்றைக்கு ஜெயம் எடுப்பீர்கள், வெற்றி பெறுவீர்கள். ஆகவே இன்றைக்கு ஏறெடுத்து வைக்கிற இந்த புதிய முயற்சியில கர்த்தருடைய அளவற்ற அந்த கிருபை இரக்கம் உங்களை சூழ்ந்து அதை அந்த காரியத்தில், அந்த குறிப்பிட்ட காரியத்தில் வெற்றியின் பாதைக்கு நேராக உங்களை நடத்தும் என்பதில் சந்தேகமில்லை. ஆகவே இன்றைக்கு எழும்பி பிரகாசிக்கிற ஒரு நல்ல நாள், வெற்றி மேல் வெற்றி அடைகிற நாள். இந்த நாளில் ஆரம்பிக்கப்பட்ட காரியங்கள் தோற்று போகவே போகாது. நிஜமாகவே கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குவதால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன் என்று வாக்கு பண்ணின தெய்வம் ஆண்டவரே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் எந்த காரியத்திலையும் உங்க நாம மகிமைக்கென்று ஆண்டவரே ஒரு அடி எடுத்து வைக்கிறார்களோ அந்த காரியத்திலே கர்த்தருடைய அளவற்ற கிருபை தாங்கி அவர்களை வெற்றியின் பாதையில நடத்துவதற்காக நன்றி. தோல்வி இனி அவங்க வாழ்வில இல்லை. இந்த நாளிலே அவங்க ஜெயத்தை பார்ப்பதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் தேவையான ஆமாண்டவரை எதிர்பார்த்து காத்திருக்கிற அந்த ஜெயம், அந்த சுகம், அந்த விடுதலை, அந்த ஆரோக்கியம், அந்த வெற்றியை அடைந்து வாழ்ந்து சுகமாக இருப்பார்களா. கர்த்தர் எங்க வேண்டுதலை கேட்டு நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.